வணக்கம். 2036-ல் ஒலிம்பிக் போட்டி இந்தியாவில் தான் நடைபெறும் அப்படின்னு நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயமா தான் இப்போ வந்து பார்க்கப்படுது. ஸோ 2033-ல் ஒலிம்பிக் போட்டி நம்ம இந்தியாவில் தான் நடைபெறுமா அப்படிங்கிறத குறித்து இப்போ நம்ம வீடியோவில் நம்ம பார்த்துடலாம். 2036 ஒலிம்பிக் போட்டிகள் இந்தியாவில் தான் நடக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. உலகளவில் கவனம் ஈர்க்கும் விளையாட்டுத் தொடர்களில் ஒன்றான ஒலிம்பிக் போட்டிகள் 2036 இந்தியாவில் தான் நடைபெறும் என மத்திய விளையாட்டுத்துறை அமைச்சர் மன்சுக் மாண்டவியா தெரிவித்துள்ளார். 17வது ஈசா கிராமோத்சவம் திருவிழாவில் இறுதிப் போட்டியில் கலந்து கொண்டு பேசிய அவர், இது இந்திய விளையாட்டுத்துறையின் மைல்கல்லான நிகழ்வாக மாறும் எனவும் குறிப்பிட்டிருக்கிறார். இதுவரை இந்தியாவில் ஒலிம்பிக் தொடர் நடைபெற்றதே இல்லை. இப்போ அவர் சொன்னதன்படி கண்டிப்பாக இந்தியாவில் தான் இந்த முறை ஒலிம்பிக் போட்டி நடைபெறப் போகிறது என்பது மிகவும் ஆணித்தனமான ஒரு விஷயமாக பார்க்கப்படுது. ஸோ நம்ம இந்தியாவில் நடக்கக்கூடிய இந்த ஒலிம்பிக் போட்டியை, இந்த 2036 நடக்கக்கூடிய இந்த ஒலிம்பிக் போட்டியை மக்களாகிய நம் அனைவரும் வரவேற்க கடமைப்பட்டிருக்கிறோம். ஸோ இந்த ஒலிம்பிக் போட்டி நம்ம இந்தியாவில் நடப்பது குறித்து உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. ஓகே, நன்றி, பாய்.